உங்க பேரு?
பூமிகா.
பூமிகா. எந்த ஊர் உங்களுக்கு?
ம். கன்னியாகுமரி.
கன்னியா இப்போ கன்னியாகுமரி தான் இருக்கும். கன்னியாகுமரியில எந்த ஊர்?
கொட்டாரம்.
கொட்டாரம். ஓகே சரி, கேமுக்குள்ள போகலாம். அதாவது இந்த கேம் வந்து கேம்னாலே ரூல்ஸ் இருக்கும், அதானே?
ஆ.
ஓகே, இந்த கேம்ல என்ன ரூல்ஸ் அப்படின்னா பத்து செகண்ட்ல நீங்க பதில் சொல்லணும்.
ஆ.
பத்து செகண்ட்ல நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த கேம் நீங்க ஜெயிச்சிட்டீங்க அர்த்தம்.
ம்.
ஜெயிச்ச உடனே நூறுரூவா உங்களுக்கு அப்படியே கேஷாக கொடுத்துருவோம். சரி, ஓகே.
ஓகே.
என்ன கொஸ்டின்? karthi தெரியுமா?
கார்த்தியா?
ம், சூர்யா தம்பி karthi.
சூர்யா தம்பி. ஆ.
karthi யாரும் பக்கத்துல இருந்து ஆன்சர் சொல்லக்கூடாது. ஓகே, karthi தெரியும்ல? ஆ, அவரை பத்தி உங்களுக்கு வேற என்ன?
ஆ. ஆ?
அவரை பத்தி வேற என்ன உங்களுக்கு தெரியும்?
சூர்யாவோட தம்பி, சிவகுமாரோட பையன், ஜோதிகாவோட கொழுந்தனார்.
ஆ ஆ ஆ அதெல்லாம் karthi தான்.
karthi.
ஓகே, santhanam?
Santhanam காமெடியா இருந்து ஆக்டரா மாறி இருக்காங்க.
ம் ம் காமெடியா இருக்கும் நல்லா இருந்தா, ஆக்டரா இருக்கும் நல்லா இருந்தாரா?
காமெடி தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இப்போ ஆக்டர் ஆனதுக்கப்புறம்
ஓகே தான், ஆனா காமெடி தான் அவங்கள்ட்ட சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஓகே ஓகே சொல்லலாம். கொஸ்டின்ஸ் சொல்லலாம். டைமர் ஆன் பண்ணிங்க. செட் பண்ணிட்டீங்களா? ஓகே. அதாவது கார்த்தியும் சந்தானமும் காம்போவா நடிச்சு ஹிட்டான நாலு படம். டைம் ஸ்டார்ட் now. Start பண்ணுங்க, யோசிக்காதீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்பது, எட்டு.
சக்திவேல்.
ஆ, சக்திவேல். ஓகே.
பிரியாணி.
ஆ, டைம் பாருங்க.
இவ்வளவு டஃபா கேக்குறீங்க, ஈஸியா கேட்கலாம்ல.
ஏன் இதுக்கு மேல என்னங்க ஈஸியா கேட்கணும்? ஆ, நாங்களும் ஃபேன் பாய் வச்சிருப்போங்க.
இப்ப என்ன பண்ணணும்?
ஸோ ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆ.
அதே பத்து செகண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
ஒண்ணும் ஒரு
அந்த ஆப் அந்த ஆப்ஷன் நீங்க எடுக்கலாம், எடு எடுத்தீங்கன்னா அது உங்க விருப்பம், எடுக்கலாம். அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் உண்டு.
என்ன பனிஷ்மெண்ட்?
இப்போ நீங்க அதை எடுத்தீங்க எடுக்கீங்களா மாட்டீங்களா?
அந்த அளவுக்கு எவ்வளவு ஒர்த்து இல்லையே.
ஒருத்தர் பனிஷ்மெண்ட் எடுத்துக்கலாம்னா
சொல்லுங்க, ட்ரை பண்ணலாமா?
வீடியோ பார்த்து இந்த கேம்ல நான் விளையாண்டு தோத்துட்டேன், நீங்க கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வீடியோ பார்த்து சொல்லிருங்க. சொல்லுங்க.
இல்ல, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி ஃபோன் தாமா, நான் அஸ்வதிக்கு ஃபோன் பண்றேன். அஸ்வதி சொல்லு சரி ஆன்சர்.
இங்க இருக்கவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணக்கூடாது, இங்க இல்லாதவங்க யாருக்காவது ஃபோன் பண்ணலாம்.
அப்போ ஆ சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
அதாவது நான் கேம்ல விளையாண்டு தோத்துட்டேன், ஸோ நீங்க கரெக்டா கமெண்ட் பண்ணி ஜெயிச்சிருங்க.
ம்.
மறக்காம லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் கேம்ல விளாண்டு தோத்துட்டேன், நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க கமெண்ட்ல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.